இறை வார்த்தையில் வாழ்வு வாழ்வு, இறை வார்த்தையில் வாழ்வு.
அன்பு நெஞ்சங்களே, இறைவன் நமக்கு தந்த புதிய நாளிலே இறைவனுக்கு நன்றி கூறி இறை வார்த்தையால் நம் வாழ்வை பயனுள்ளதாக மாற்றுவோம். இறைவன் நம் அனைவரை நிறைவாக ஆசீர்வதித்து பாதுகாத்து வழிநடத்துவாராக. இன்றைய நற்செய்தி வாச சிந்தனை: கொடிய குத்தகைக்கார உவமை. மத்தேயு நற்செய்தி நூல் பிரிவு 21, இறை சொற்றொடர்கள் 33 முதல் 43, 45, 46 முடிய. இதன் விளக்கம் அறிவோம். இது ஓர் ஒத்தமை மரபு உவமை. குத்தகைக்காரர்கள் இஸ்ரேலின் சமய தலைவர்கள். எக்காலத்தும் இவர்கள் இஸ்ரேலரின் வரலாற்றில் காணப்பட்டன. எடுத்துக்காட்டாக, ஆகாப் காலத்தில் செதேக்கியா, யெரொபெயாம் காலத்தில் குரு அமட்சியா, எரேமியாவின் காலத்தில் அனனியா. இப்படிப்பட்டவர்கள் அதிகார வர்க்கத்தை அடிவருடி நிறுவன போக்குகளை தக்க வைத்து பாமரர்களை ஏமாற்றி தங்கள் பதவிக்கும் வருமானத்திற்கும் செல்வாக்குக்கும் பாதிப்பு ஏற்படாமல் பார்த்து கொள்வார்கள். அதற்கிசைவாய் சமய நம்பிக்கைகளை திசை திருப்பி இவர்கள் அநியாயங்களை கடவுள் பெயரால் நியாயப்படுத்த தயங்க மாட்டார்கள். இவர்களை எதிர்த்து உண்மை நெறிக்கு நேராய் மக்களை திருப்ப முயல்வோரை இவர்கள் தங்கள் அதிகாரத்தையும் ஆற்றலையும் கொண்டு முதலில் அடக்க முயற்சிப்பார்கள். பின்பு அகற்றவும் தயங்க மாட்டார்கள். இந்த முறைப்படிதான் இஸ்ரேலின் உண்மை இறைவாக்கின தோட்ட சொந்தக்கார கடவுளின் வேலையாட்கள் அனைவரும் நடத்தப்பட்டன. இப்பொழுது சொந்தக்காரரின் வாரிசாகிய இயேசுவை கொன்று தங்கள் அதிகாரத்தையும் செல்வாக்கையும் காத்துக்கொள்ளும் முயற்சியில் அவர்கள் இறங்கியிருந்தன. இப்படிப்பட்ட சூழலில் ஒதுக்கப்பட்ட கல்லே மூலைக்கல்லாகும் என்ற விந்தையான இறை நீதியை ஆண்டவர் நிறைவுறுகிறார். இஸ்ரேலின் ஒரே உண்மை பிரதியான இயேசு தம்முடைய வாழ்விலும் இது நிறைவேறிய தீரும் என்ற நம்பிக்கையை வெளியிடுகின்றார். தோட்டத்து சொந்தக்காரரான கடவுள் இறையரசின் பொறுப்பை யூத மக்களின் தலைவரிடமிருந்து பறித்து அதை வேறொரு மக்களினத்துக்கு கொடுப்பார்.
அன்பார்ந்தவர்களே, புறக்கணிப்பு என்பது நம்முடைய சமுதாயத்தில் தொடர்ந்து நடைபெறக்கூடிய செயலாக மாறிவிட்டது. ஒரு சில மொழி, மதம், இனத்தால் புறக்கணிக்கப்படுகிறார்கள். இன்னொரு புறம் பொருளாதார அடிப்படையில் புறக்கணிக்கப்படுகிறார்கள். சிக்மண்ட் பிராய்ட் உளவியல் சிந்தனையாளர் கூறுவார், ஒருவன் மற்றவனை புறக்கணிக்க காரணம் ஏற்றத்தாழ்வல்ல, மாறாக என்னை போன்று வளர்ந்துவிடக்கூடாது என்ற எண்ணம் என்பார். இன்றைய நற்செய்தி வாசகத்திலே இயேசு புறக்கணிக்கப்படுகின்றார். இயேசு தன்னை சுட்டிக்காட்டி இந்த உவமையை துவங்குகின்றார். ஏனென்றால் தான் எவ்வாறெல்லாம் இந்த மக்களால் புறக்கணிக்கப்பட இருக்கிறார் என்பதனை முழுமையாக இயேசு அறிந்திருந்தார். இவை அனைத்திற்கும் காரணம் நான் என்ற அகந்தை. ஏனென்றால் ஒருபுறம் தலைமை குருக்கள் தாங்கள் பெரியவர்கள் என்ற கண்ணோட்டத்தில் காணப்படுகின்றார்கள், இன்னொரு புறம் பரிசேயர்கள். இத்தகைய சுயநலம் நம் மத்தியிலிருந்து அகலட்டும். சிந்தித்து தியானித்து செயல்படுவோம். என்னில் புறக்கணிக்கப்பட்ட அனுபவம் கிடைத்துள்ளதா? நான் சுயநலத்தோடு வாழ்கின்றேனா? சுயநலத்தை கடந்து பிறர் நலத்தோடு செயல்படுகின்றேனா? பிறரை உயர்வாக கருதி வாழும் மனநிலை என்னிடம் உள்ளதா? மன்றாடுவோமாக. வல்லமை மிக்க இறைவா, நாங்கள் அனைவரும் புறக்கணிக்கப்பட்ட அனுபவத்தை உணரவும், சுயநலம் கடந்து பிறர் நலத்தோடு வாழவும், பிறரை உயர்வாக கருதி வாழும் மனநிலை எங்களிடம் தந்தருளும். ஆமீன்.